இந்தியாவில் உழைத்து பணக்காரர்கள் எந்த அளவுக்கு புகழடைவார்களோ அதே அளவுக்கு பணமோசடி செய்தும் புகழானவர்தான் நீரவ் மோடி. ஏனென்றால் அவர் மோசடி தொகை அவ்வளவு பெரியது. இவர் ஒரு வைர வியாபாரியாக இருந்தாலும் பஞ்சாப் நேஷனல் வங்கியில் 13,000 கோடி ரூபாய் அளவுக்கு கடனை வாங்கினார். வாங்கியதோடு சரி, திருப்பித் தரும் பழக்கம் கொஞ்சமும் இல்லை. இதற்காகவே அவர் வெளிநாட்டுக்கு தப்பி ஓடிவிட்டார். இப்படி வெளிநாட்டுக்கு தப்பியோடிய இவராகட்டும், இவரது முன்னோடி விஜய் மல்லையா ஆகட்டும் இன்னும் இந்தியா வந்து சேர்ந்த பாடில்லை. ஆனால் இந்தியாவுக்கு நாடு கடத்தி கொண்டு வர மத்திய அரசு முயற்சித்து வருவதாக சொல்லப்பட்டு வருவதுடன் இவர்களின் சொத்துக்களை முடக்கி அமலாக்கத்துறை விசாரணை மேற்கொண்டு வருகிறது. நீரவ் மோடி பிரிட்டனில் இருப்பதாக அந்த நாட்டு அரசு மத்திய அரசுக்கு ஏற்கனவே ஒரு தகவலையும் சொல்லியும் இருந்தது. இப்போது முக்கியமான செய்தி என்னவென்றால், லண்டன் வீதிகளில் நீரவ் மோடி உலா வருகிறாராம். ஒரு நாள் அவரை ஒரு செய்தியாளர் அடையாளம் கண்டுபிடித்து விட்டார். எப்படி அடையாளம் கண்டுபிடித்தாரோ தெரியாது, ஆனால் முழுதாக மாறி போயிருந்தார் நீரவ் மோடி. மழமழ முகத்துடன் கோட் சூட் போட்டுத்தான் நமக்கு நீரவ் மோடியின் உருவம் அறிமுகம். ஆனால் இப்போது தாடியும் முறுக்கு மீசையும் வைத்திருக்கிறார். அவர்தான் என்பதே முக அடையாளத்தில் தெரியவே இல்லையாம். அந்த செய்தியாளர் பிரிட்டனை சேர்ந்த தி டெலிகிராஃப் என்ற நாளிதழில் பணிபுரிபவராம். நீரவ் மோடியின் அடையாளத்தை கண்டுபிடித்து நேரடியாக அருகில் சென்று பேசவும் ஆரம்பித்து விட்டாராம். இது தொடர்பான வீடியோவும் ஊடகம் மூலம் அவர் வெளியிட்டுள்ளார். அதில் நீரவ் மோடி ஒரு விலை உயர்ந்த அடுக்குமாடி குடியிருப்பிலிருந்து வெளியே வருகிறார். அவரிடம் செய்தியாளர்கள் கேள்விகளை கேட்க ஆரம்பிக்கிறார். பிரிட்டனில் அரசியல் தஞ்சம் கோரியுள்ளீர்களா, அல்லது இந்தியாவுக்கு திரும்பும் திட்டம் உள்ளதா, இந்த நாட்டிலேயே இன்னும் எவ்வளவு காலம் இருப்பீர்கள் என்று கேள்வி மேல் கேள்வி எழுப்புகிறார். இதற்கெல்லாம் நோ கமெண்ட்ஸ் என்று சொல்லிக்கொண்டு போய்கொண்டே இருந்தாராம் நீரவ் மோடி. நீரவ் மோடி தங்கியிருக்கும் அந்த குடியிருப்பில் ஒரு பிளாட்டின் விலையே இந்திய மதிப்பில் 72 கோடியாம். இப்போது லண்டனிலும் வைர வியாபாரத்தை அவர் தொடங்க உள்ளதாகவும் தகவல்கள் கூறுகின்றன. ஒருவேளை லண்டனில் தான் நீரவ் மோடி இருப்பது உறுதியாகிவிட்டால் மத்திய அரசு உடனடி அதிரடியில் இறங்கும் என தெரிகிறது.